இது ரொம்ப சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். இப்போ வாங்க எப்படி செஞ்சிடலாம் வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா பாலக்கீரை ரெண்டு கட்டு பாலக்கீரை எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பன்னீர் எடுத்து வச்சுருக்கேன். நான் டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் பன்னீர் எடுத்து வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா இது ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக அதே சமயத்தில் நல்லா டக்குன்னு செஞ்சிடலாம். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா வெங்காயம் ஒரு வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு இதில் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர், இதில் மல்லித்தூள் எடுத்து வச்சுருக்கேன். இதில் மஞ்சள் பொடி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து கரம் மசாலா எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஜீரகத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பட்டர் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவு உப்பு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதிக்க விட்டுருங்க. கொதிக்க விட்டு இந்த பாலக்கீரையை ஒரு டூ மினிட்ஸ் இதை அப்படியே நல்லா அதை போட்டு டூ மினிட்ஸ்க்கு அதை நல்லா அதை பாயில் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா நல்லா கொஞ்சம் நல்லா கொதிக்கிற தண்ணியில் பாயில் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா நல்லா வெந்துடும். இப்போ அதை அந்த இதை வந்து அப்படியே மிக்சி ஜாரில் அதை சேர்த்துடலாம். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா பாலக்கோட கலரும் அப்படியே இருக்கும், உங்களுக்கு இதுவாகாமல்.